ரோஹித் சர்மா அடுத்த வருஷம் மும்பை அணியில தொடருவாரா இல்லை அவரை கலட்டி விடுவாங்களா? புதிய கேப்டன் யாரை வந்து நியமிக்க போறாங்க? மும்பை அணியில அடுத்த வருஷம் யாரெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுக்க போறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். ஐபிஎல் முடிஞ்சிருச்சு, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரோஹித் சர்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமேட்டு அவர் கப் அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஜிடிக்கில் வந்து இவர் விளையாடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்போ கப் அடிக்கிறாரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணில் வந்து ரன்னர் அப் ஆகுறாரு. அதெல்லாம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டன் தான் சரியில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான டிசிஷன் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐந்தாம் இடம் நினைக்கிறேன், அப்புறமேட்டு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சர்க்கிள்கள்லாம் இருந்துச்சு. ஒரு சீசன் வந்து பிளே ஆஃப்மே கூப்பிட்டு வந்திருந்தார் ரோஹித் சர்மா. இல்லைப்பா அவர் வேலைக்கு ஆக மாட்டாருப்பா, புதிய கேப்டன் ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இது பண்ணாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்லு புடுங்கின பாம்பா தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் டீமில் வச்சிருக்காங்க. ரோஹித் சர்மா ஃபேன்ஸுக்கு வந்து எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர்த்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். நம்மளும் ஒன் ஆஃப் the Rohit சர்மாவோட ஃபேன் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா இறக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து கரெக்டாக அமையாமல் இருந்துச்சு. அதாவது நீங்களே பாருங்கள், நாற்பது ஓவர் வந்து இருபது இருபது over first half second half சேர்த்து செ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் பண்ண மாட்டார். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவரில் வந்து அவுட் ஆயிடுவார். மொத்தமாக பார்த்தா முப்பத்தெட்டு ஓவர் போயிடும், ரெண்டு ஓவர் மட்டும்தான் இருப்பார். ரோஹித் சர்மா ஃபேன்கா எவ்வளோ வந்து இதாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. போய் பழைய வீடியோலாம் பாருங்கடா, இப்பயும் ஃபிட்னஸோட தான் இருக்காரு. வருண் சக்கரவர்த்தியே கேட்டிருக்காங்க, கோபிநாத் கூட கேட்டிருப்பாரு, ரோஹித் சர்மா பார்த்தா அந்தளவு ஃபிட்னஸ் இல்லாத மாதிரி இருக்கு. அப்படிலாம் கிடையாதுங்க, கேமுக்கு ஏற்ற ஃபிட்னஸ் வந்து அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்த மாதிரி எக்கச்சக்க ட்ராஃபி அடிச்சு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது மும்பையோட தவறான டிசிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் இந்த சீசன் வந்து அவருக்கு வந்து நல்ல சீசனாகவே அமைஞ்சிச்சு. சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா ரன் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் நல்லா அமையாட்டி கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஃபேன்ஸே சொல்கிறது, என் தலைவன் இந்த தடவை வேற லெவலில் ஃபார்மில் இருந்தான், என்ன ஹண்ட்ரட் தான் போடல அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுமே சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் சீசன் வந்து அவரை என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எழுந்திருக்கு. ஏன்னா ஜானி பேஸ்ட்டை பார்க்கும்போது அவரோட உடற்கட்டை அப்படியே இருக்காரு, செம்ம ஹிட்டராக இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு சப்போஸ் இப்படி யோசிக்கலாம்ல, ஏன்பா வந்து இவரை வச்சு இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணிட்டு ஜானி பேர்ஸ்டோ யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓப்பனிங் வந்து அவரே பண்ணலாம், ரியான் ரிக்கில் சேர்ந்து பண்ணலாம். அப்படியே வந்து நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான் இப்படி தான் பண்ணாங்க, கேப்டன்சி இருந்துச்சு அப்படியே போச்சு. அந்த சீசன் பாதி சீசன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் கேப்டன் பண்ணியிருப்பாரு. டக்குன்னு ஒரு யங்ஸ்டரை கூப்பிட்டு வந்து நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாட்ட கொடுத்துருப்பாங்க, நல்லா பண்ணி கப்புமே வாங்கி கொடுத்துருப்பாரு. அப்படி இருக்கும்போது ஹர்திக் பாண்டியா சில தவறுகளான முடிவுகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. கர ஓவர் பன்னெண்டாவது ஒரு இந்தவங்கள்ட்ட கொடுத்துருந்தா நேரம் ஃபைனல் வந்திருக்கலாம், கப்பு கூட அடிச்சிருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது நிறைய டிசிஷன் வந்து தவறாக எடுக்கிறான். அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் வந்து அவரால் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மா இவ்வளோ தூரம் வந்து லெகசியாக இருந்தார். அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் வந்து அவர் பண்ணுறதுலே அந்தளவு திருப்தி இல்லாதனால என்ன டிசிஷன் வேணால் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஜோன் தான் போயிட்டுருக்கு. ஒரு ரெண்டு விதமாக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு, அதை பற்றி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து ரோஹித் சர்மா அடுத்த சீசன் இருப்பாரா அப்படின்ற ஒரு இதே போயிட்டுருக்கு. இல்லாட்டி வெளியிலே உட்கார வச்சுட்டு சச்சின் டெண்டுல்கர் கடைசி நேரத்தில் கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னாங்க. அப்படியே உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டுலையும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிட்டையர் ஆல் ஃபார்மேட்டே ரிட்டையர் ஆனார். அப்படியே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லேருந்து அப்படியே அழகாவே அவரை தூக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மாவுக்கும் அந்த ஒரு நிலமை வருமா? மும்பை அணியில் வந்து அடுத்த ஆறாவது கப்பை நோக்கி போகிறதுக்கு வந்து கையாள முடியுமா, இல்லை வந்து பூம்ரா எதுவும் கேப்டன்சி எதுவும் பண்ண வைக்கலாமா அப்படின்ற ஒரு ஜோன் அவுட்டில் அப்படி போயிட்டுருக்கு. ரோஹித் சர்மா ஆடுவாரா, ஆட வைப்பாங்களா, இல்லை வந்து எதுவும் ரிலீஸ் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் என்னோட கருத்தாகவே இருக்குது. இல்லைப்பா ஹைதராபாத் அவரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவரோட பூர்வீகம் ஹைதராபாத், அங்கே அவர் போயிடுவார் அப்படின்ற ஒரு டாக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதை நான் நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா பொல்லாடும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் ஒரு நாற்பதெல்லாம் ஆகவே இல்லை, முப்பத்தி ஆறோ முப்பத்தி ஏழோன்னு தான் நினைக்கிறேன். I think எக்ஸாக்டாக தெரியல, முப்பத்தி எட்டுக்குள்ளே தான் கன்ஃபார்ம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் ரிட்டையர் ஆகியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருஷமாச்சு. அவர்கிட்ட இந்த மாதிரி பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, வேற டீமுக்கு போறீங்க கிட்ட இல்லை, கடைசி வரைக்கும் இந்த டீமில் இருந்துட்டேன், நான் ஒரு கோச்சாவோ இப்படியே இருந்துட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ரோஹித் சர்மா ஸ்டாண்ட் அந்த வாங்கடே ஸ்டேடியத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஓரளவு ஃபார்ம் போயிட்டு இருக்கனால அவர் எங்கே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக கடைசியில் பல்லு போடுங்க பாம்பாக்குனாங்க. நெக்ஸ்ட் சீசன் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் உட்காந்து பார்க்குறீங்களா அப்படின்ற ஒரு ஜோன் அவுட்டுக்கு தான் போகுன்றது என்னோட அபிப்பிராயம். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று என்ன போயிட்டு இருக்கு, அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ சென்னை அணியில் எப்படி ருத்துக்கு வந்து இதாகிட்டு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால வந்து அன்கேப் பிளேயரான வந்து தோனி வந்து கேப்டன்சி பண்ணார். எல்லாருக்கும் ரொம்ப தோத்தாலுமே என் தலைவன் கேப்டன்சி வந்ததே எனக்கு போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ரசிகர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பை டீம்ல வந்து ஸ்கை ஸ்கைக்கு பதிலாக நம்ம வந்து மீண்டும் ரோஹித் சர்மாவே கேப்டன்சியாக போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சைட்ஸ்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி நியூஸ்லாம் வருது. அதை பார்க்கும்போது ரோஹித் சர்மாவோட ஓஜி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட்டு சொன்ன நான் விஷயம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என்னங்க அடுத்த சீசன் ஏப்ரல் முப்பது வந்தால் அவருக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசு ஆக போகுது. அதிகபட்சம் என்னைய பொறுத்த வரைக்கும் இவ இவராக இருக்கட்டும் விராட் கோலியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும்லாம் நாங்கள் ஆடுவோம். நான் யாரையும் குறிப்பிட்டுலாம் சொல்லலாம் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. எங்களுக்கு போதும்ப்பா, இது இந்த லெகசியோடய நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவரே கேப்டன்சி பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதான் என்னையோட தனிப்பட்ட கருத்தாகவே இருக்குது. ஹர்திக் பாண்டியா ஓகே தான், இருந்தாலுமே ஒரு சில நுணுக்கங்கள் இதெல்லாம் தெரியவே இல்லை. நூற்றி நாற்பத்தெட்டு அடிச்சுட்டு ஃபைனலில் ஜெயிக்க முடியுமா?
ரோஹித் சர்மா ஜெயிப்பார். ஒரு ரன் வித்தியாசத்தில் ரெண்டு வருஷம் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும், ஜெயிச்சு காட்டுவார். அப்படி இருக்கும்போது முப்பது பால்க்கு முப்பது ரன் இருக்கு, ஜெயிக்க முடியுமா? ஜெயிச்சு காட்டுவார். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிளேயர்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு கேப்டன்சி பிடுங்குறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னா என்னை பொறுத்தவரைக்கும் ரோஹித் சர்மா ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவருக்குமே மனசில் வந்து ஒரு சில சஞ்சலங்கள்லாம் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது அவர் கேப்டன்சிலே போயிருந்திருக்கலாம். ஒரு ரெண்டு சீசன் மூணு சீசன் உங்களுக்கு பேடாக போயிருச்சு அப்படிங்கிறதுனால அஞ்சு சீசன் வந்து க கப்படிச்சு கொடுத்தாரு. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுகளில் வந்து கப்படிச்சு கொடுத்தவரை வந்து நீங்கள் பிடுங்குறீங்க அப்படின்னா எந்த விதத்துல நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஜிடி டீம்ல அவர் கப்படிச்சு ஹர்திக் பாண்டியா கொடுத்தாரு அப்படின்னா அங்கே ஒரு சமி இருந்தார், டி நூர் அகமது இருந்தார், டீமே செட்டில்டு டீமாக இருந்துச்சு. சாம்பியன் ஆகுறாங்க அப்படின்னா அவர் பர்ஃபார்ம் பண்ணி கூட டீம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடும். யாருக்கு ஓவர் கொடுத்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி கொடுத்துருவாங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ரெண்டு மேட்ச் வந்து அவர் தவறுகள் பண்ணியிருந்தார். அவர் ஓவர் போட்டு அவராலே முடிக்க முடியும், அவர் நம்ம போட்டு தான் ஆயிருமோன்னு சொல்லிட்டு டாப் லீட்டை கொடுத்து நீங்கள் டாப்பு கலண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் சீசன் வரைக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் ஜானி பேர்ஸ்டோ வந்து ரீட்டைன் பண்ண தான் பார்ப்பாங்க, வில் ஜாக்ஸையும் வெளியில விட தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக்ஸுமே போயிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா வெளியில விட மாட்டாங்க, மீண்டும் அவரோட கேப்டன்சி வந்தால் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். யார் யார் என்னை பொறுத்த வரைக்கும் விடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெகா ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது கோடியோட ஆறு பேரை ரீட்டைன் பண்ணிட்டு ஒரு அப்படி தெம்பா போய் உட்காரலாம். ஆனால் மினி ஆக்ஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இருபது அல்லது இருபத்தஞ்சு கோடி வச்சிருந்தா அவன் தாண்டா கிங்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். நான் ஆல்ரெடி மூ சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு தெரியும், அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் மூணு பேர் அவங்க வெளியில் விட்டாவே இருபத்தஞ்சு கோடி அவங்களுக்கு கையில் இருக்குது. மும்பையை பொறுத்தளவு அஞ்சரை கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா will Jacks எடுத்திருப்பாங்க. பத்து கோடி ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தீபக் சகர் எடுத்திருப்பாங்க. இவருக்கு இன்ஜுரி கன்சர்ன் அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது வேற யாரையும் ஹார்ஷாக வந்து கை வச்சு வெளியில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க. இன்னும் பவர் பிளேயரை ட்ரெண்ட் போல்டோட சேர்ந்து தீபக் சகார் மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஒரு ஸ்டார் பவுலர், அப்புறமேட்டு ஒரு ஓப்பனிங்கில் ஒரு ஹிட்டர் கொடுக்குற மாதிரி, இல்லை ஒன் டவுனில் will ஜாக்ஸுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்ற ஒரு நோக்கில் தான் போவாங்க. ரெண்டையும் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா கேப்டன்சி மீண்டும் தொடர்ந்தா நல்லா இருக்குமா, இல்லை ரோஹித் சர்மா அடுத்த சீசன்லேருந்து வெளியில் எதுவும் உட்கார வைப்பாங்களா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.